قالت كان قريش ومن دان دينها يقفون بالمزدلفة وكانوا يسمون الحمص فكان سائر العرب يقفون بعرفة. ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுகிறது, குறைஷிகளும் குறைஷிகளை பின்பற்றக்கூடியவர்களும் முஸ்தலிஃபாவிலே தங்குவார்கள். அவர்கள் தங்களுக்கு அல் ஹும்ஸு வீரர்கள் என்று பெயர் வைத்து கொண்டார்கள். ஃபகான சாயிருல் அரபி யகிஃபூன பி அரஃபா. ஆனால் அரபுகளிலே மற்ற எல்லோரும் அரஃபாவிலே தங்கும் பொழுது குறைஷிகள் அரஃபாவுக்கு போகிறதில்லை, முஸ்தலிஃபாவிலேயே இருந்து விடுவார். ஆனால் ஃபலம்மா ஜால் இஸ்லாம், இஸ்லாம் வந்த பொழுது அமரல்லாஹு தஆலா நபியஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயத்தி அரஃபா. அல்லாஹ் தனது நபிக்கு உத்தரவிட்டான், எல்லோரும் அரஃபாவிலே தான் தங்க வேண்டும் என்று உத்தரவிட்டான். முஸ்தலிஃபாவில் இருக்கக்கூடாது, அரஃபாவுக்கு வந்துவிட வேண்டும். ஃபயக்கிஃபு பிஹா, அங்கே தான் தங்க வேண்டும். சும்ம யஃபீது மின்ஹா, அரஃபாவிலிருந்து தான் முஸ்தலிஃபாவுக்கு வர வேண்டும் என்று உத்தரவிட்டு விட்டான். வதாலிக கவுலுஹு அஸ்ஸவஜல் சும்ம அஃபீது மின் ஹைது அஃபாதன்னாஸ் என்ற வசனத்திலே அதை தெளிவுபடுத்துகிறார். அரஃபா என்பது அதுதான் ஹஜ்ஜு. அல் ஹஜ்ஜு அல் அரஃபா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவார்கள், அரஃபா தான் ஹஜ்ஜு என்று சொல்லுவார்கள். எங்கே போய் எங்கே போனா போகாட்டாலும் பரவாயில்லை, ஆனால் அரஃபாவுக்கு போகலைன்னா ஹஜ்ஜு கூடாது. அந்த அளவிற்கு அரஃபா என்பது ஹஜ்ஜிலே பிரதானமான ஒரு அம்சம். மற்ற இடங்களுக்கு போகவில்லை என்றால் கூட அதுக்கு ஏதாவது பரிகாரம் செய்ய முடியும். ஆனால் அரஃபாவுக்கு போகலைன்னா அதுக்கு பரிகாரமே இல்லை. அதனால தான் நோயாளியாக நோயாளிகளாக படுக்கையில் படுத்திருப்பவர்கள் கூட அரசாங்கம் இப்பொழுது அவர்களை ஹெலிகாப்டரில் வைத்து அந்த அரஃபாவில் கொஞ்ச நேரம் இருக்க வைக்கிறார்கள், தங்க வைக்கிறார்கள் என்று சொல்கிறார். ஆனால் இந்த அரஃபா எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கும் பொழுது எல்லா நபிமார்களும் அரஃபாவிலே தான் வந்து தங்கியிருக்கிறார்கள். ஆனால் குறைஷிகள் மட்டும் தங்களது தனித்தன்மையை, தனித்துவத்தை பாதுகாப்பதற்காக நாங்கள் அரஃபாவுக்கு, மற்றவங்கெல்லாம் அரஃபாவுக்கு போகும் பொழுது நாங்கள் அரஃபாவுக்கு போக மாட்டோம், நாங்கள் முஸ்தலிஃபாவிலே இருந்து விடுவோம் என்று சொன்னார். அதற்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்னென்னா, முஸ்தலிஃபா, மினா இது எல்லாமே ஹரமுனுடைய எல்லையில் வருது. அரஃபா அப்படிங்கிறது ஹரமுக்கு வெளியே வருது. நாங்கள் நஹலுல் ஹரம், அஹலுல் ஹரம், நாங்கள் ஹரம் வாசிகள், நாங்களெல்லாம் ஹரமுக்கு சொந்தக்காரர்கள். அதனால் எங்களுடைய அந்தஸ்துக்கு, எங்களுடைய கண்ணியத்திற்கு நாங்கள் ஹரமுக்கு வெளியே போக மாட்டோம், ஹரமுடைய எல்லைக்குள்ளேயே நாங்கள் இருந்துக்குவோம் என்று சொன்னார். ஆனால் அல்லாஹ் சொல்லிவிட்டான், உங்களுக்கென்று தனித்துவம் கிடையாது, உங்களுக்கென்று தனி சட்டமும் கிடையாது. எல்லோரும் எப்படி அரஃபால போயிட்டு அங்கிருந்து முஸ்தலிஃபாவுக்கு வர்றாங்களோ அதே மாதிரி நீங்களும் முஸ்தலிஃபா விட்டும் ஹரமை விட்டும் வெளியே வந்து விட வேண்டும், அரஃபாவுக்கு வந்து விட வேண்டும். அரஃபாவுக்கு வந்த பிறகு அங்கிருந்து எல்லோரையும் போல முஸ்தலிஃபாவுக்கு வர வேண்டும். சமத்துவத்தை இஸ்லாம் நடைமுறைப்படுத்தியது. அதில் ஹஜ்ஜில் அதனுடைய சமத்துவத்தினுடைய வெளிப்பாட்டை பல்வேறு கோணங்களிலும் பல்வேறு வடிவங்களிலும் நாம் பார்க்க முடியும். ஒரே உடை, இஹ்ராமுடைய உடை, அதே ஒரே கோலம். அவர் எந்த நாட்டை சார்ந்தவராக இருந்தாலும், எந்த நிறத்தை சார்ந்தவராக இருந்தாலும், எந்த குலத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அவர்களுக்கு மத்தியில் வேறுபாடு இல்லை, சமத்துவத்தை நிலைநாட்டியது. அதே போல அரஃபா விஷயத்தில் இஸ்லாம் சமத்துவத்தை நிலைநாட்டுவதற்காக குறைஷிகள் உங்களுக்கென்று தனி சிறப்பு இருக்கலாம், ஆனால் தனித்துவம் என்பது கிடையாது என்று இந்த வசனத்தின் வழியாக அல்லாஹ் சொல்லிவிட்டான். பொதுவாக கட்டுப்பாடு என்பது, கட்டுப்படுவது என்பது அல்லாஹ்வுக்கு தானே தவிர மன இச்சைக்கு அல்ல. அந்த அடிப்படையில் ஹரமுக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. ஹரமுக்கு சிறப்பு இருக்கிறது என்பதற்காக வேண்டி ஹரமுக்கு நாங்கள் வெளியே வரமாட்டோம் என்பது நியாயமல்ல. எந்த ஒரு இடமும் யாரையும் காப்பாற்றாது. எந்த ஒரு இடமும் யாருக்கு அந்த இடத்தில் இருப்பதனால் மட்டும் சிறப்பை கொடுத்து விடாது. யார் எப்படி இருக்கிறாரோ அதை பொறுத்துத்தான் அவருக்கு அது சிறப்பு கிடைக்கும். சல்மான் பாரிசி அவர்களுக்கு அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு கடிதம் எழுதினார்கள். ஏன்னா அன்சாரிகளில் ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சாங்க, முஹாஜிர்களையும் அன்சாரிகளையும் மதீனாவில். அந்த சமயத்தில் சல்மான் பாரிசியை அபு தர்தா ரலியல்லாஹு ரெண்டு ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சாங்க. பிற்காலத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பிறகு சஹாபாக்கள் தீனை பரப்பு பரப்புவதற்காக பல்வேறு நாடுகளுக்கு பல்வேறு பகுதிக்கு அவர்கள் பிரிந்து சென்று விட்டார்கள். அந்த அடிப்படையில் சல்மான் ஈராக்கில் இருந்தார், பாரி இவர் நம்ம அபு தர்தா ஷாம் சிரியாவிலே இருந்தார். சிரியா என்பது பரிசுத்தமான பூமி என்று அல்லாஹ் சொல்கிற ஒரு பூமி. பைத்துல் முகத்தஸ் அங்கே தான் இருக்கிறது. அப்போ தன்னுடைய நண்பர் அபு தர்தாவுக்கு கடி அபு தர்தா சல்மான் ஃபாரிஸுக்கு கடிதம் எழுதினாங்க, நீங்கள் இங்கே வந்துருங்க, இது புனிதமான பூமி, எனவே இந்த புனிதமான பூமியில் இருக்கிறது பெரிய பாக்கியம், எனவே இங்கே வந்துருங்க அப்படின்னு சொல்லி சல்மான் ஃபாரிஸுக்கு கடிதம் எழுதினாங்க. அந்த கடிதத்துக்கு சல்மான் ஃபாரிசி பதில் எழுதும் பொழுது ஒரு அழமா அழகான ஒரு தத்துவத்தை சொன்னாங்க. அதாவது இன்னல் அறுதல் முகத்தசலா யுகத்திசு அஹதா, பரிசுத்தமான பூமி யாரையும் பரிசுத்தப்படுத்தாது. இன்னமா யுகத்திசுஹு அமலு, அவன் அமல் தான் அவனை பரிசுத்தப்படுத்துமே தவிர இடம் அவனை பரிசுத்தப்படுத்தாது, இடம் அவனுக்கு அவனை காப்பாற்றாது. ஏன்னா இப்போ பைத்துல் முகத்தஸும் சரி, மதீனாவும் சரி, மக்கத்துல் முகர்ரமாவும் சரி, அங்கே இருந்துட்டு ஒருத்தன் ஒழுங்காக அமல் செய்யலை அல்லது அங்கே இருந்துட்டு ஏறுக்குமாறாக முறைகேடாக நடந்து கொண்டான் என்றால் அந்த இடமே அவனுக்கு நாசமாக சாபமாக மாறிவிடும். எனவே இடம் என்பது முக்கியமல்ல, அந்த இடத்தில் நாம் எப்படி இருக்கிறோம் என்பதுதான் முக்கியம். உலகத்திலே சிறந்த இடம் எது? சொர்க்கம். அந்த சொர்க்க சொர்க்கத்திலே இருக்கும் பொழுதுதானே பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அந்த சின்ன தவறு செய்தான். அப்போ சொர்க்கம் என்பது சிறந்த இடத்தில் இருப்பது என்பது அவர்களை அதை விட்டும் தடுக்கவில்லை, அதை விட்டும் அவர்களை பாதுகாக்கவில்லை. எனவே இடமும் சரி, அவனிடத்திலே இருக்கிற இல்மு, கல்வி, அறிவு, ஞானம், இல்மும் அவனை காப்பாற்றாது. அப்படி இல்மு காப்பாற்றி காப்பாற்றும் என்றால் இப்லீஸை காப்பாற்றிருக்கான். இப்லீஸ் மிகப்பெரிய இல்மு உள்ளவன், மிகப்பெரிய மலக்குமார்களுக்கே உஸ்தாதாக இருந்தான். அதே மாதிரி பல்ஆமுன் பாவுரா என்ற ஒரு பெரிய மகான் இருந்தாங்க. நிறைய ஞானி, அவர் ஞானியாக இருந்தார். எந்த அளவுக்கு அவருக்கு ம மர்த்தபா அந்தஸ்து இருந்தது என்றால் லவ்ஹுல் மஹ்ஃபூதை பார்க்கக்கூடிய அளவுக்கு, பார்த்து படிக்கக்கூடிய அளவுக்கு, அதில் உள்ள விஷயத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அவருக்கு கல்வி இருந்துச்சு, அதாவது அந்த இல்மு இருந்துச்சு. ஆனால் வழிகட்டு போயிட்டார். குர்ஆன் அவருடைய வரலாறு சொல்லுது. அப்போ இல்மு ஒரு மனிதனை காப்பாற்றாது. எனவே காப்பாற்றுவது எது? அமல்தான் காப்பாற்றும். எனவே நாம் எப்படி இருக்கிறோம் என்பதுதான் முக்கியம். மக்கா ஒரு லட்சம் நன்மை, ஹரம் ஷரீஃபில் தொழுதா எத்தனை நன்மை? ஒரு லட்சம் நன்மை கிடைக்கும். அந்த ஒரு லட்சம் நன்மை மினாவில் கிடைக்காது, அந்த ஒரு லட்சம் நன்மை அரபாவில் கூட கிடைக்காது. நீ அங்கே ரெண்டரை காத்து தொழுதீங்கன்னா இங்கே ரெண்டரை காத்தும் அங்கே ரெண்டரை காத்தும் சமமாகாது. ஒரு லட்சம் நன்மை கிடைக்காதுங்கிறதுனால நீங்கள் அரபா போகாமல் இருந்தீங்கன்னா ஹஜ்ஜு ஹஜ்ஜே கிடைக்காது. இங்கே சிறப்பு எது? அது வேற. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இப்போ இங்கே இருக்கணும், அப்போ அங்கே இருக்கணும். நிறைய ஹாஜிகள் என்ன செய்கிறாங்கன்னா, மினாவில் இருக்க வேண்டிய காலகட்டத்தில் மக்களை போய் தொழுதா ஒரு லட்சம் நன்மை கிடைக்கும் அப்படின்னு அங்கே போகிறான். இங்கே வந்து சும்மா தலையை காட்டிட்டு போகிறது. அசல்ல ஒரு லட்சம் நன்மைக்காண்டி அங்கே போகலை. நப்சு என்ன நப்சுனா, இங்கே வசதி இல்லை, அங்கே வசதியாக ஏசியில் அல்லது பாத்ரூம் பிரச்சனைலாம் அங்கே இருக்கும், நிறைய நெருக்கடி, கூட்டம், அங்கே ஃப்ரீயாக நம்ம தனி ரூமில் இருக்கலாம்ங்கிற வசதிக்கு தான் போகிறாங்களே தவிர நப்சு வந்து அவங்கள எப்படி திசை திருப்புது? அங்கே போனால் ஒரு லட்சம் நன்மை, ஒரு லட்சம் நன்மை இங்கே கிடைக்காது தான். ஆனால் அல்லாஹ் எப்பொழுது எங்கே இருக்கணும்னு சொல்லியிருக்கானோ அங்கே இருக்கிறது தான் சிறப்பே தவிர நன்மைகள் அதனுடைய அளவுகள் அங்கே முக்கியமல்ல என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே தான் ஹரம் ஷரீஃபில் மக்கா சிறந்தது தான். ஆனால் அதே மக்கா அந்த மக்காவை விட்டும் போகாமல் இருந்ததற்காக வேண்டி, ஹிஜ்ரத் செய்து போகாமல் இருந்ததற்காக வேண்டி அவர்களுக்கு நரகம் என்று அல்லாஹ் சொல்கிறான். மக்காவிலே நீங்கள் இருக்கலாம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற பொழுது நீங்கள் அங்கே இருக்கலாம். ஆனால் எப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அங்கிருந்து வெளியேறி விட்டார்களோ, எப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியேற்றப்பட்டு விட்டார்களோ, அதற்கு பிறகு மக்காவிலே எந்த மூமினும் இருப்பதற்கு ஜாயிஸ் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் மக்காவில் அந்த ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத் பண்ணி போன பிறகு மக்காவில் இருப்பது ஹராம், மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வருவது ஃபர்து. இதை குர்ஆன்ல சொல்கிறான். முடியாதவங்க பரவாயில்லை, ஆனால் சாதாரணமான நிலையில் உள்ளவங்க மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஏன் வரலை? இன்னல்லதீன தவஃபாஹுமுல் மலாயிக்கத்துங்கிற வசனத்தில் நீங்கள் ஏன் ஹிஜ்ரத் பண்ணி போகலை என்று அல்லாஹ் அவரிடத்துல கேள்வி கேட்பான். அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத நிலையில் அல்லாஹ் சொல்கிறான், யார் மக்காவிலே இருந்து விட்டார்களோ ஹிஜ்ரத் பண்ணாமல், ரசூல்லா போன பிறகு அதை விட்டு விட்டு ரசூல்லா இருக்கிற இடத்துக்கு போயிருக்கணும். அப்படி யார் போகலையோ ஃபௌலாயிக்க மஅவாஹும் ஜஹன்னம், அல்லாஹ் சொல்கிறான் அவங்களுடைய ஒதுங்குமிடம் நரகம் என்று சொல்கிறான். எனவே மக்காவிலே இருப்பது கூட அது நரகத்திற்கு, நரகம் போகிறதுக்கு காரணமாக ஆகிடும். எனவே ஒரு இடம் முக்கியம் அல்ல, அல்லாஹ்வுடைய சொல்லுக்கு கட்டுப்படுவது, ஷரியத்திற்கு கட்டுப்படுவது, மார்க்கத்திற்கு கட்டுப்படுவது அதுதான் முக்கியம். எனவே குறைஷிகள் தங்களுடைய அந்த கெத்தை காட்டுறதுக்காக வேண்டி தங்களுடைய தனித்துவம் என்று தாங்கள் எல்லோரையும் விட சிறந்தவர்கள், நாங்களும் மற்றவர்களும் சமமா, எனவே அரபிகளெல்லாம் அரபா அரபாக்கு போகட்டும், நாங்கள் அரபாக்கு என்ன செய்ய மாட்டோம், போக மாட்டோம்னு சொன்னாங்க. அல்லாஹ் அவங்க காதை பிடிச்சி திருகி அரபாக்கு வா என்று கூப்பிடுற மாதிரி எல்லா நபிமார்களும் உலகத்தில் உள்ள எல்லா ஹாஜிகளும் எப்படி அரபாவில் வருவாங்களோ அதே மாதிரி நீங்களும் வந்துவிட வேண்டும் என்று சும்மா அஃபீது மின் ஹைசு அஃபாவன் நாசு என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். அதைத்தான் இந்த வசனம், இந்த ஹதீஸு நமக்கு சுட்டி காட்டுகிறது. ரப்புல் ஆலமீன் புரியக்கூடிய தௌஃபீக்கை தருவான்.